ஓம் சக்தி.
பராசக்தி.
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 ஓம் சக்தி.
இது ஐயா, யூடியூப் ஐயா. இங்க வாங்க, இங்க வாங்க. ஓம் சக்தி. அம்மா சித்து விளையாடுறதுல வந்து இந்த இங்க வாங்க, சக்தி இங்க வாங்கம்மா. நம்ம ஆதிபராசக்தி நமது மன்றத்துல மாலை போட்டு இங்க வாங்க. குழந்தை இல்லைன்னு நம்ம குரு அம்மா இங்க வாங்க, ஃபர்ஸ்ட் வாங்க. குரு அம்மா அவங்களுக்கு அந்த எலுமிச்சம்பழமும் அந்த அம்மாவுடைய தீர்த்தம் கொடுத்து குழந்தை இல்லைன்னு வந்து கிட்டத்தட்ட அவங்க ஏனாதி சாந்தி அம்மா மூலியமா ஒரு 5-6 பேர் கொடுத்தோம். இவங்களுக்கு இவங்களுடைய பேர புள்ள ரெட்ட குழந்தை, அம்மா கொடுத்த குழந்தை. என்ன பேருமா? நேகா நேத்திரன். அம்மாவுடைய குழந்தை, ஆதிபராசக்தி குழந்தை. இது அம்மாவுடைய சித்து விளையாடுது, அம்மாவுடைய குழந்தை. பாருங்க, இவங்க கொஞ்சம் எடுங்க நல்லா. இல்லை கொஞ்சம் அங்கே பார்த்து இன்னொரு குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க. அதே போல இவங்களுடைய மகளுடைய குழந்தனாருக்கும் அது
ஏன் நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க, ஏதாச்சும் நீங்கள் தான் பாடி ஆகணும். ஒரு பாட்டு பாடுங்க, பாட்டோட அப்படியே முடிச்சிடலாம், நிறைவு செஞ்சிடலாம்.
கண்ணான என் தெய்வம் நீ அல்லவா, கண்ணான என் தெய்வம் நீ அல்லவா, என்னை கரை சேர்க்க வழிகாட்டும் தாயல்லவா, அம்மா என்றழைத்தாலே போதும் நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும். அம்மா என்றழைத்தாலே போதும் நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும். கண்ணான என் தெய்வம் நீ அல்லவா, கண்ணான என் தெய்வம் நீ அல்லவா, என்னை கரை சேர்க்க வழிகாட்டும் தாயல்லவா, அம்மா என்றழைத்தாலே போதும் நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும். மருவூரில் பூத்திருக்கும் மலர் அல்லவா, மருவூரில் பூத்திருக்கும் மலர் அல்லவா, தெய்வ மகனான அடிகளார் தாயல்லவா, மருவூரில் பூத்திருக்கும் மலரல்லவா, தெய்வ மகனான அடிகளார் தாயல்லவா, எல்லோரும் இதயத்தில் நிறைவாயம்மா, எல்லோரும் இதயத்தில் நிறைவாயம்மா, என்னாலும் அருள் தந்து காப்பாயம்மா. அம்மா என்றழைத்தாலே போதும், நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும். புண்ணான மனிதருக்கு மருந்தல்லவா, புண்ணான மனிதருக்கு மருந்தல்லவா, பொன்னான அருள்வாக்கு விருந்தல்லவா, புண்ணான மனிதருக்கு மருந்தல்லவா, பொன்னான அருள்வாக்கு விருந்தல்லவா, கருவாகி உருவான தாயல்லவா, கருவான உருவான தாயல்லவா, அருள் கரியார உனை பாட அருள்வாயம்மா. அம்மா என்றழைத்தாலே போதும், நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும். அம்மா என்றழைத்தாலே போதும், நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும். கண்ணான என் தெய்வம் நீ அல்லவா, என்னை கரை சேர்க்க வழிகாட்டும் தாய் அல்லவா, அம்மா என்றழைத்தாலே போதும், நல்ல அருளோடு பொருள் வந்து சேரும். ஓம் சக்தி அம்மா.